இன்றைக்கி நம்ம கம்பராமாயணம் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்னா, ராமன், லக்ஷ்மணன், சீதை வந்து
வனவாசத்தில் இருப்பாங்க.
அப்போ வந்து ராவணனோட தங்கச்சி பக்கத்தால் இருக்காங்க.
சூர்பனகை
அவங்க வந்து லக்ஷ்மணன் கிட்ட பேசுகிறாங்க, ஆசை வார்த்தை கூறிட்டு இருக்காங்க. அப்போ வந்து லக்ஷ்மணன் வந்து மறுக்கிறாரு. பேசிகிட்டு இருக்கப்போ வந்து இப்போ ராமன் வந்து வெளியே வராரு. ராமன் கிட்டேயும் ஆசை வார்த்தை கூறி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க கோவம் அடைஞ்சு
லக்ஷ்மணன் வந்து சூர்பனகை.
மூக்க அறுத்துறாங்க. கோவமடைஞ்ச ராவணனோட தங்கச்சி வந்து ஸ்ட்ரெயிட்டாக ராவணன் கிட்ட போய் சொல்கிறாங்க, இப்படி வந்து நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கப்போ அவங்க வந்து என் மூக்கை அறுத்துட்டாங்க. அப்போ ராவணன் வந்து கோவமடைஞ்சு அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டே போர் புரியலான்னு போகிறாங்க. அப்போ போர் புரிய போகிறப்போ அவங்க ரெண்டு பேருமே இல்லை. அப்போ அங்கே சீதை மட்டும்தான் இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து சீதையை தூக்கிட்டு போகிறாங்க. சீதையை வந்து காப்பாற்றணுன்னா எங்ககிட்ட போர் புரிஞ்சு ஜெயிச்சா மட்டும்தான் சீதையை கூட்டிகிட்டு போக முடியும்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம இந்த க புக்கில் கொடுத்துருக்க அதுக்கான கதையை வந்து நம்ம என்னென்னு பார்க்கலாம். மதுவனத்தில் இருக்கிற பற்றி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து மதுவனத்தில் அதிகமாக வந்து தேன் கூடு இருக்கக்கூடிய இடம் அது வந்து வனம். வனம் வந்து முதல்ல யார்கிட்ட இருந்ததுன்னா வாலினுடைய கட்டு.